வணக்கம் நண்பர்களே, Sun Academy for T N P S C சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் சுற்றுச்சூழல் இயக்கங்கள் என்னும் தலைப்பில் கொள்குறி வடிவிலான வினா விடைகளை பார்க்க போகிறோம். இந்த வினா விடைகள் எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, பதினொன்றாம் வகுப்பு அரசியல் அறிவியல் புத்தகத்தில், அதாவது பொலிட்டிக்கல் சயின்ஸ் புக்கில் அரசியல் கொள்கைகள் பகுதி இரண்டு என்னும் பாடத்தில் இந்தியாவின் சுற்றுச்சூழல் இயக்கங்கள் என்னும் பகுதியிலிருந்து நாம் வந்து கேள்வி பதில்களை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, நவீன இந்தியாவின் முதல் வெற்றிகரமான சுற்றுச்சூழல் இயக்கம் எது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ பீஸ்னவ் கேஜர்லி இயக்கம் ஆகும். நண்பர்களே, இதற்கு முன்னால் நடைபெற்ற tnpsc தேர்வுகளிலும் இந்த பகுதியிலிருந்து கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருக்கின்றன. இனி வரும் தேர்வுகளிலும் இந்த பகுதியிலிருந்து கேள்விகள் கேட்கப்பட அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது நண்பர்களே. அதனால் வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் நண்பர்களே. ஏனென்றால் இது வந்து மிக மிக முக்கியமான வீடியோ. இந்த வீடியோவை முழுசாக பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இரண்டாவது கேள்வி, பீஸ்னவ் கேஜர்லி இயக்கம் எந்த நூற்றாண்டில் நடைபெற்றது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி பதினெட்டாம் நூற்றாண்டு நண்பர்களே. மூன்றாவது கேள்வி, பீஸ்னவ் இயக்கத்தில் முன்னின்று போராடி தன் இன்னுயிரை விட்ட பெண்மணி யார்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி அம்ரிதா தேவி. நண்பர்களே, கேள்விகளை வந்து அடுத்தடுத்து பார்க்கும்போது இந்த இயக்கங்களை பற்றி நீங்கள் வந்து முழுசாக தெரிஞ்சுக்கலாம். நான்காவது கேள்வி, தார் பாலைவனத்தில் பீஸ்னவ் என்ற மதக்குழுவை இடைக்கால வரலாற்றில் உருவாக்கியவர் யார்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி குரு ஜம்பேஸ்வரர் ஆவார். ஐந்தாவது கேள்வி, பீஸ்னவ் என்ற இந்தி மொழி சொல்லிற்கு டேஸ் என்பது பொருளாகும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி இருபத்தி ஒன்பது ஆகும். நண்பர்களே, உங்களுக்கு வந்து கேள்விகள் மற்றும் விடைகள் வந்து உங்கள் மனதில் நிற்க நான் வந்து கேள்விக்கும் விடைக்கும் இடையே சிறிது இடைவெளி விடுகிறேன். ஆறாவது கேள்வி, பீஸ்னவ் இயக்கம் எந்த கிராமத்தில் நடைபெற்றது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி கேஜர்லி கிராமத்தில். ஏழாவது கேள்வி, பீஸ்னவ் இயக்கத்தோடு தொடர்புடைய மரம்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ அரக்க மரம். எட்டாவது கேள்வி, பீஸ்னவ் இயக்கத்தில் மொத்தம் எத்தனை கிராம உறுப்பினர்கள் உயிர் தியாகம் செய்தனர்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி முந்நூற்றி அறுபத்தி மூன்று பேர். நண்பர்களே, நாம் மீண்டும் வந்து ஐந்தாவது கேள்விக்கு செல்வோம். இந்த பீஸ்னவ் என்ற இந்தி மொழி சொல்லிற்கு இருபத்தி ஒன்பது என்று பொருள் நண்பர்களே. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, அதாவது இந்த இயக்கத்தை வந்து பீஸ்னவ் இயக்கம் என்று ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, குரு ஜம்பேஸ்வரர் என்பவர் வந்து பீஸ்னவ் என்ற மதக்குழுவை வந்து இடைக்கால வரலாற்றில் உருவாக்குகிறார். இவர் வந்து இயற்கையோடு ஒத்துவாழ, அதாவது சுற்றுச்சூழலுக்கு பங்கம் விளைவிக்காமல் இயற்கையோடு ஒத்துவாழ இருபத்தி ஒன்பது கோட்பாடுகளை, அதாவது தனது கொள்கைகளை வந்து கூறுகிறார். இருபத்தி ஒன்பது கொள்கைகளை கூறியதால் வந்து இருபத்தி ஒன்பது என்றால் பீஸ்னவ் என்று பொருள் நண்பர்களே. அதனால் வந்து இதில் வந்து பீஸ்னவ் மதக்குழு என்று அழைக்கப்பட்டது.
அதாவது இந்த பீஸ்னவ் மதக்குழுவைச் சேர்ந்த மக்கள் இந்த பீஸ்னவ் இயக்கத்தை நடத்தியதால் இது வந்து பீஸ்னவ் இயக்கம் என்று அழைக்கப்படுகிறது. நண்பர்களே, இந்த பீஸ்னவ் இயக்கத்தை பற்றி நான் சுருக்கமாக கூறுகிறேன். ஜோத்பூர் மகாராஜா வந்து தன்னுடைய அரண்மனை வேலைக்காக கேஜர்லி கிராமத்திலிருந்து அரக்க மரங்களை வெட்டி வர சொல்லி இராணுவத்திற்கு கட்டளையிடுகிறார். மன்னரின் இராணுவம் வந்து மரங்களை வெட்ட போகும்போது அந்த கேஜர்லி கிராம மக்கள் வந்து மரங்களை வெட்டக்கூடாது என்று போராட்டம் செய்கிறார்கள். அதில் வந்து முக்கியமான பெண் தலைவராக இருந்த அமிர்தா தேவி என்பவர் வந்து மரங்களை வெட்டக்கூடாது என்று கட்டிப்பிடித்து தன் இன்னுயிரை விடுகிறார். இராணுவம் அமிர்தா தேவியின் தலையை வெட்டி சாய்த்து விடுகிறது. மக்கள் ரா அமிர்தா தேவியை பின்பற்றி மரங்களை வெட்ட விடாமல் மரங்களை கட்டிப்பிடித்து கொண்டு போராட்டம் செய்கிறார்கள். முன்னூற்றி அறுபத்தி மூன்று பேரை இராணுவம் கொன்று விடுகிறது. இதை கேள்விப்பட்ட ஜோத்பூர் மகாராஜா அந்த பகுதியில் மரங்களை வெட்டுவதற்கு தடை விதிக்கிறார். இது வந்து இந்தியாவின் முதல் வெற்றிகரமான சுற்றுச்சூழல் இயக்கம் எனப்படுகிறது. ஒன்பதாவது கேள்வி, உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற அமைதியான சுற்றுச்சூழல் இயக்கம் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி, சிப்கோ இயக்கமாகும். நண்பர்களே, இதற்கு முன்னால் பார்த்த இயக்கம் வந்து அதாவது வன்முறையான இயக்கம். அந்த அதாவது அந்த இயக்கத்தில் வந்து வன்முறை வந்து நடைபெற்றது. ஆனால் இது வந்து அமைதியான சுற்றுச்சூழல் இயக்கமாகும். பத்தாவது கேள்வி, இந்தியில் சிப்கோ என்றால் டேஸ் என்று பொருள். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, கட்டுப்பிடி என்று பொருள். நண்பர்களே, நாம் இதற்கு முன்னாடி பார்த்த பீஸ்னவ் என்ற சொல்லும் இந்தி சொல் தான். பீஸ்னவ் என்றால் இருபத்தி ஒன்பது என்று பொருள், சிப்கோ என்றால் கட்டுப்பிடி என்று பொருள். பதினொன்றாவது கேள்வி, சிப்கோ இயக்கத்தை முன்னின்று நடத்திய அரசு சாரா அமைப்பு எது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, தசோலி கிராம சுயராஜ்ய மண்டல் ஆகும். அதாவது டிஜிஎஸ்எம். என்ஜிஓ அப்படின்னா நண்பர்களே நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன். பன்னிரெண்டாவது கேள்வி, டிஜிஎஸ்எம் என்ற அரசு சாரா அமைப்பின் தலைவர் யார்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, சந்திர பிரசாத் பட். பதிமூன்றாவது கேள்வி, சிப்கோ இயக்க போராட்டத்தில் ஈடுபட்ட புகழ்பெற்ற சுற்றுச்சூழல்வாதி யார்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, சுந்தர்லால் பகுகுணா. நண்பர்களே, சிப்கோ இயக்கத்தை முன்னின்று நடத்திய அரசு சாரா அமைப்பு வந்து டிஜிஎஸ்எம், இதன் தலைவர் வந்து சந்திர பிரசாத் பட். ஆனால் இந்த இயக்கத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட புகழ்பெற்ற சுற்றுச்சூழல்வாதி வந்து சுந்தர்லால் பகுகுணா. இவர்கள் இருவருமே சுற்றுச்சூழல் அதாவது சிப்கோ இயக்கத்தோடு தொடர்புடையவர்கள். பதினான்காவது கேள்வி, தூம்சிங் நெகி, பச்னி தேவி போன்றோர் எந்த இயக்கத்தில் மக்களின் வன உரிமைக்காக போராடினர்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, சிப்கோ இயக்கம். நண்பர்களே, நம்ம முன்னாடி பார்த்த சந்திர பிரசாத் பட், சுந்தர்லால் பகுகுணா, இந்த தூம்சிங் நெகி, பச்னி தேவி போன்றோர் அனைவருமே சிப்கோ இயக்கமாகும். இந்த தூம்சிங் நெகி, பச்னி தேவி போன்றோர் வந்து யாருன்னு பார்த்தோம்னா இவர்கள் இருவருமே பெண் தலைவர்கள் நண்பர்களே. அதனால் வந்து இந்த இரு பெயர்களையும் நம்ம வந்து நினைவில் வைத்துக் கொள்வது நல்லது.
பதினைந்தாவது கேள்வி, சிப்கோ இயக்கத்துடன் தொடர்புடைய பள்ளத்தாக்கு எது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி அலக்நந்தா பள்ளத்தாக்கு. அதாவது சிப்கோ இயக்கம் வந்து உத்தரகண்ட் மாநில மாநிலத்தில் நடைபெறுகிறது. பள்ளத்தாக்கு வந்து அலக்நந்தா பள்ளத்தாக்கு. பதினாறாவது கேள்வி, சிப்கோ இயக்க போராட்டத்தின் விளைவாக எந்த ஆண்டிலிருந்து இமயமலை பகுதியில் மரங்களை வெட்டுவதற்கு மத்திய அரசு தடை விதித்தது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டிலிருந்து. பதினேழாவது கேள்வி, பெண்ணியம், காந்தியம், சுற்றுச்சூழலியம் ஆகிய மூன்று கொள்கைகளையும் உள்ளடக்கிய சுற்றுச்சூழல் இயக்கம் எது? பீஸ்னவ் இயக்கமா, சிப்கோ இயக்கமா, அப்பிக்கோ இயக்கமா, அமைதி பள்ளத்தாக்கு இயக்கமா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி சிப்கோ இயக்கம் நண்பர்களே. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தோம்னா நண்பர்களே, விளையாட்டு பொருட்கள் தயாரிக்கும் கம்பெனி வந்து அலக்நந்தா பள்ளத்தாக்கில் மரங்களை வெட்டுவதற்கு அரசிடம் அனுமதி பெற்றுவிட்டது. அவர்கள் வந்து மரங்களை வெட்ட விடாமல் நம்ம முன்னாடி பார்த்த சுற்றுச்சூழல் தலைவர்கள் வந்து மக்களை திரட்டி கொண்டு அந்த பகுதியில் வந்து மரங்களை கட்டிப்பிடித்து சுற்றுச்சூழல் அதாவது சுற்றுச்சூழல் அழிவுக்கு எதிராக போராட்டம் வந்து செய்கிறார்கள். இந்த போராட்டம் அமைதியாக காந்திய வழியிலும் அதே சமயத்தில் வந்து பெண்கள் வந்து அதிக அளவில் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றதால் இது வந்து பெண்ணியம், காந்தியம், சுற்றுச்சூழலியம் ஆகிய மூன்று கொள்கைகளையும் உள்ளடக்கிய சுற்றுச்சூழல் இயக்கம் என்று அழைக்கப்படுகிறது. பதினெட்டாவது கேள்வி, மேற்கு தொடர்ச்சி மலையில் கர்நாடகாவின் உத்தர கன்னட மாவட்டத்தில் நடைபெற்ற சுற்றுச்சூழல் இயக்கம் எது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி அப்பிக்கோ இயக்கம். அப்பிக்கோ என்பது கன்னட மொழி நண்பர்களே. பத்தொன்பதாவது கேள்வி, அப்பிக்கோ என்றால் கன்னட மொழியில் டேஸ் என்று பொருள். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ கட்டிக்கோ. நண்பர்களே, நம்ம முன்னாடி பார்த்த மூன்று போராட்டங்களும் மரங்களை கட்டிப்பிடித்து தான் நடைபெற்றது என்பதை நாம் வந்து நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது மரங்களை கட்டிப்பிடித்து போராட்டம் நடத்தியதால் இதை வந்து அப்பிக்கோ இயக்கம் என்கிறார்கள். இருபதாவது கேள்வி, அப்பிக்கோ இயக்கத்திற்கான முக்கிய காரணம். நண்பர்களே, நம்ம வந்து கேள்வி வந்து நல்லா படித்து பார்க்கணும். அப்படி கேள்வி வந்து நம்ம முழுசாக புரிஞ்சுக்காமல் நம்ம வந்து ஆன்சர் பண்ணக்கூடாது. அதாவது இந்த கேள்வியில் வந்து அப்பிக்கோ இயக்கத்திற்கான முக்கிய காரணம் கேட்டிருக்காங்க, முக்கிய நோக்கம் அல்ல. காரணம் என்னென்னு பார்த்தோம்னா ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி தொழிற்சாலையில் அதாவது தொழிற்சாலைகள் பெருகியதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு எண்பத்தி ஓரு சதவிகிதம் இருந்த வனப்பரப்பு, அதாவது உத்தரகன்னடத்தில் வந்து இத்தனை சதவிகிதம் வனப்பரப்பு இருந்துள்ளது. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இருபத்தி நாலு சதவீதமாக குறைந்தது. இதுதான் வந்து இந்த அப்பிக்கோ இயக்கத்திற்கான முக்கிய காரணமாகும். இருபத்தி ஓராவது கேள்வி, அப்பிக்கோ இயக்கத்தின் மூன்று முக்கிய நோக்கங்களுடன் சேராதது. நம்ம முன்னாடி கேள்வியில் பார்த்தது வந்து காரணம் நண்பர்களே, இது வந்து நோக்கங்கள். சேராதது எதுன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் டி பெண்ணியம், காந்தியம், சுற்றுச்சூழலியம். இது வந்து சிப்கோ இயக்கத்துடன் தொடர்புடையது. இதனுடைய நோக்கங்கள் என்னென்னு பார்த்தோம்னா எஞ்சிய காடுகளை காப்பாற்றுதல், அழிக்கப்பட்ட காடுகளை உருவாக்குதல், நல்ல முறையில் வளங்களை பயன்படுத்த விழிப்புணர்வை உருவாக்குதல். நண்பர்களே, இந்த மாதிரியும் கேள்விகள் வந்து கேட்கப்படலாம். இந்த கேள்வி வந்து நல்லா படித்து வச்சுக்கோங்க.
இருபத்தி ரெண்டாவது கேள்வி, இருபதாவது நூற்றாண்டில் மிகச்சிறந்த இந்திய சுற்றுச்சூழல் இயக்கமாக கருதப்படுவது எது? நண்பர்களே, நம்ம வந்து கேள்வியை வந்து நல்லா படித்து பார்க்கணும். நம்ம முதல் கேள்வியில் என்ன பார்த்தோம்? இந்தியாவின் முதல் வெற்றிகரமான சுற்றுச்சூழல் இயக்கம் எதுன்னு பார்த்தோம். அது வந்து பீஸ்னவ் இயக்கம். இது வந்து இருபதாவது நூற்றாண்டின் மிகச்சிறந்த இந்திய சுற்றுச்சூழல் இயக்கம் எதுன்னு கேட்குறாங்க. அதாவது கருதப்படுவது எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து என்னென்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் டி அமைதி பள்ளத்தாக்கு பாதுகாப்பு இயக்கம் நண்பர்களே. அப்போ வந்து சிப்கோ இயக்கம், அப்பிக்கொ இயக்கம் போன்றவை எல்லாம் மிகச்சிறந்த இயக்கம் அல்ல அல்லவா அப்படின்னு கேட்குறது எனக்கு புரியுது. புத்தகத்தில் வந்து மிகச்சிறந்த இயக்கமாக கருதப்படுவது வந்து அமைதி பள்ளத்தாக்கு பாதுகாப்பு இயக்கத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இருபத்தி மூன்றாவது கேள்வி, அமைதி பள்ளத்தாக்கு சுற்றுச்சூழல் போராட்டத்தை முன்னின்று நடத்திய அமைப்பு எது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி கேஎஸ்எஸ்பி நண்பர்களே. கேஎஸ்எஸ்பினா கேரளா சாஸ்திர சாகித்ய பரிஷத் அமைப்பு ஆகும். இருபத்தி நான்காவது கேள்வி, அமைதி பள்ளத்தாக்கு கேரளாவின் எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ பாலக்காடு. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, காலனி ஆட்சிக்கு முன், அதாவது ஆங்கிலேயர் வருகைக்கு முன், ஆங்கிலேய ஆட்சிக்கு முன் அமைதி பள்ளத்தாக்கு எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி சைரந்திரி வனம் என்று அழைக்கப்பட்டது. ஏன் இந்த மாதிரி கேள்வி நம்ம அடுத்த கேள்வியில் தெரிய வரும். இருபத்தி ஆறாவது கேள்வி, சைரந்திரி என்பது யாருடைய பெயர்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி திரௌபதி. இந்த திரௌபதினா யாருன்னு வீடியோ முடியும் போது உங்களுக்கு தெரிய வரும். இருபத்தி ஏழாவது கேள்வி, அமைதி பள்ளத்தாக்கில் எந்த விலங்கினம் அதிகமாக காணப்படுகிறது? நண்பர்களே, இந்த கேள்வி வந்து தேர்வில் கேட்கப்பட அதிகமான வாய்ப்பு இருக்கிறது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்சரை வந்து ஆப்ஷன் டி சிங்கவால் குரங்குகள். இருபத்தி எட்டாவது கேள்வி, சைரந்திரி வனத்திற்கு அமைதி பள்ளத்தாக்கு என பெயர் வர காரணம்? ஆன்சரை வந்து ஆப்ஷன் சி வனத்தில் தொடர்ச்சியாக சத்தத்தை உண்டாக்கும் சிகாடஸ் பூச்சிகள் அங்கு இல்லாததால். நண்பர்களே, இந்த கேள்வியும் தேர்வில் கேட்கப்பட வாய்ப்பு இருக்கிறது, நோட் பண்ணிக்கோங்க. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, அமைதி பள்ளத்தாக்கு இயக்கத்திற்கான காரணம். அதாவது நண்பர்களே, நான் முன்னாடியே கூறின மாதிரி நோக்கமல்ல காரணம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ குந்திப்புழா நதியில் அணை கட்ட தொடங்கியதால். அதாவது நண்பர்களே, கேரள மின்சாரத்துறை வந்து நீர் மின்சாரம் தயாரிக்க குந்திப்புழா நதியில் அணை கட்ட தொடங்குகிறார்கள். அப்படி அணை கட்டினால் அமைதி பள்ளத்தாக்கு பகுதி பாதிக்கப்படும் என்று கேஎஸ்எஸ்பி அமைப்பு வந்து போராட்டத்தில் இறங்குகிறது. முப்பதாவது கேள்வி, அமைதி பள்ளத்தாக்கு இயக்க போராட்டத்தின் விளைவாக எந்த ஆண்டு கேரள அரசாங்கம் குந்திப்புழா நதியில் அணை கட்டுவதை கைவிட்டது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நண்பர்களே. அதே மாதிரி சிப்கோ இயக்கத்தின் அந்த குறிப்பிடத்தக்க ஆண்டு என்னென்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தான். நம்ம வந்து இதை நினைவில் வச்சுக்கணும். முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, எந்த ஆண்டு மத்திய அரசாங்கம் அமைதி பள்ளத்தாக்கு பகுதியை தேசிய பூங்காவாக அறிவித்தது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு. முப்பத்தி இரண்டாவது கேள்வி, அமைதி பள்ளத்தாக்கு தேசிய பூங்கா பின்னர் இவ்வாறு அறிவிக்கப்பட்டது.
ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி நீலகிரி உயிர்கோள காப்பகம். நண்பர்களே, தமிழ்நாட்டின் சில பகுதிகளும் கேரளாவின் சில பகுதிகளும் இணைக்கப்பட்டு அது வந்து நீலகிரி உயிர்கோள காப்பகமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி ஒன்றாவது கேள்வி. நண்பர்களே, கேள்வி பெருசுன்னு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த கேள்வி தான் இந்த இயக்கங்களை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள உதவும். இந்த கேள்வியில் தவறான கூற்று எதுன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் டி குரு ஜம்பேஸ்வரர் இருபத்தெட்டு கோட்பாடுகளை விளக்கினார் என்பது தவறானது. அவர் வந்து இருபத்தி ஒன்பது கோட்பாடுகளை விளக்கினார். நண்பர்களே, இதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்த்துருவோம். அதாவது ஆப்ஷன் ஏ, மகாபாரதத்தில் பாண்டவர்களின் மனைவியின் பெயர் திரௌபதி. இப்போ உங்களுக்கு தெரிய வந்திருக்கும் ஏன் வந்து சைரேந்திரி காடு என்று அழைக்கப்பட்டது என்று. ஆப்ஷன் பி பார்த்துருவோம். சிங்கவால் குரங்கின் அறிவியல் பெயர் மகாகா சைலேனஸ். அதனால் அமைதி பள்ளத்தாக்கு, அதாவது வந்து சைலேனஸ் என்னும் சொல்லிலிருந்து அது வந்து சைலண்ட் வேலி, அதாவது அமைதி பள்ளத்தாக்கு என்று பெயர் பெற்றது என்று கூறுபவர்களும் இருக்கிறார்கள் என்று இந்த ஆப்ஷன் வந்து விளக்குகிறது. ஆப்ஷன் சி வந்து விளையாட்டுப் பொருட்கள் தயாரிக்கும் கம்பெனி அலக்நந்தா பள்ளத்தாக்கில் மரங்களை வெட்டுவதற்கு அரசு அனுமதி பெற்றது. நண்பர்களே, கேள்விகள் வந்து எந்த கம்பெனி வந்து சிப்கோ இயக்கத்துடன் தொடர்புடையதுன்னு கேட்கலாம். அது வந்து விளையாட்டுப் பொருட்கள் தயாரிக்கும் கம்பெனி. நண்பர்களே, முப்பத்தி நான்காவது கேள்வி முப்பத்தி ஐந்தாவது கேள்வி உங்களுக்கானது. இந்த முப்பத்தி மூன்று கேள்விகளை நீங்கள் சரியாக படித்திருந்தால் வந்து இந்த முப்பத்தி நான்கு மற்றும் முப்பத்தி ஐந்தாவது கேள்விகளை வந்து நீங்கள் வந்து ஈஸியாக விடைகளை செல்லலாம். இந்த கேள்விகளுக்கான விடையை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, தேர்வில் வந்து அதிகமான மதிப்பெண்கள் எடுத்தால் தான் நமக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் தேர்வில் அதிக மார்க் எடுக்க சன் அகாடமி சேனல் வந்து உங்களுக்கு வந்து நிச்சயம் உறுதுணையாக இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்க. சன் அகாடமி நிச்சயமாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி.